கோவையில் இரும்பு கம்பியை பயன்படுத்தி ஒரே இரவில் 14 கடைகளின் கதவை உடைத்து திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். கோவை சுந்தராபுரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பொள்ளாச்சி சாலையில் உள்ள உணவகம், மருந்து கடை, ஜெராக்ஸ் கடை, கொரியர் அலுவலகம் என 14 கடைகளின் ஷட்டர் கதவுகளை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் உள்ள வணிகர்கள் இடையே அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இதுகுறித்து சுந்தராபுரம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கடைகளின் பூட்டை கட்டிடம் கட்டும் கம்பி கொண்டு உடைக்கப்பட்டு கல்லாவில் இருந்த பணம் மட்டும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இந்நிலையில் சுந்தராபுரம் சாலையில் உள்ள மதுக்கரை மேம்பாலத்தில் நின்றபடி கடைகளை நோட்டமிட்டுக் கொண்டிருந்த நபரை சந்தேகத்தின் பேரில் மடக்கி பிடித்த தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். பிடிபட்டவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த சுந்தர் என்பதும் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள கடைகளின் கதவுகளை உடைத்து திருட்டில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து பணம் மற்றும் செல்போனை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.